இது ஆக்சுவலி இன்னும் 2 இயர்ஸ் பிஃபோரும் போட்டிருந்தோம். வருஷம் வருஷம் போடுற மீட்டிங் தான். ஸோ இந்த வாட்டி நமக்கு ரெயின்ஃபால் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இன்னும் என்ன பெட்டர் ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ண சேர்மன், ஏசி சார், அதுக்கப்புறம் இந்த மீட்டிங்க்கு உங்களோட ரொம்ப எக்ஸ்பென்சிவான டைமை விட்டுட்டு உங்களோட வெல்ஃபேர் அண்ட் பீப்புளோட வெல்ஃபேருக்காக வந்திருக்க ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன்லேருந்து வந்த எல்லாருக்குமே என்னோட குட் ஈவினிங். அண்ட் அதிகாரிகள் எல்லாருக்குமே குட் ஈவினிங். அண்ட் நீங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க, இங்கே ஏரியாவில் இங்கே தண்ணி நிற்கிது, அங்கே தண்ணி நிற்கிது, இது பண்ணுனா அது போகும், அது பண்ணால் அது போகும். பட் இந்த எல்லா தண்ணியுமே ஃபஸ்ட்டு நல்லா போகணும் அப்படின்னா நம்ம ஒக்கியம் மதுக்கில் இருக்கிற ஆகாய தாமரையை நீங்கள் நீக்கிட்டீங்க, அது ஓகே. பட் அங்கே இருக்கிற நீங்கள் சாண்டை டீசல் பண்ணி மூவ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிற தண்ணி மூவ் பண்ணாலும் மூவ் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து கிளியர் ஆக போகிறதில்ல. ஸோ அதை வந்து நான் ஒரு பெரிய ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லி ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிற மண்ணை, மதுக்கு மேடாக இருக்கிற மண் மதுகை வந்து நீங்கள் வந்து டீசல் பண்ணணும் அப்படின்றத இங்கே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
நடுவில் அதுலேயே பறவைகள் மேயுது.
ஆமாம், மேலே நிற்கிது. இப்போ கூட வந்தால் கூட காமிக்கலாம். கல் போட்டால் அங்கே மேலே நிற்கும்.
அப்படியே பறவை மேயுது அப்படியே வந்து அடிச்சுட்டே இருக்குது.
அதை நீங்கள் டீசல் பண்ணி எடுக்கலைன்னா வேறு எங்கேயும் தண்ணி போகிறதுக்கு சான்ஸே இல்லை. சென்னை ஃப்ளட்டாக தான் போகுது. அதை ஃபஸ்ட்டு நம்ம டீசல் பண்ணணுன்றது வந்து நான் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு ரெக்வஸ்ட்டாகவும் கேட்டுக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட மேஜர் ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை ரெக்கார்டு எதுவாக இருக்கட்டும். ஸோ thank you. மற்றதை வந்து நம்ம மீட்டிங்கில் பேசிக்கலாம்னு நினைக்கிறேன் நான் sir. Thank you, thank you.
எல்லா ஊருக்கும் பொறுத்த வரைக்கும் வந்து.